இப்பொழுது சிறப்புரை மற்றும் விருந்தினர்களுக்கு சிறப்பு செய்யக்கூடிய நிகழ்வு. இணையவழி தமிழ் இலக்கண வகுப்பு 2025 kalvisaalai தமிழ் திருவிழா பாராட்டுச் சான்றிதழ் திரு வே. நீலகண்டன் அவர்கள். கலை, இலக்கியம், வட்டார வரலாறு, மரபு, இசை, உணவு என அனைத்து துறைகளிலும் தொடர்கள் எழுதி சாதனை படைத்தவர். ஆனந்த விகடன் இதழின் நிர்வாக ஆசிரியர் அன்னார் அவர்களை பாராட்டி மகிழ்வதோடு விருது எழுத்துலக கலைவேந்தர் என்ற விருதினையும் வழங்கி சிறப்பிப்பதில் இந்த பயிலகம் பெருமை கொள்கிறது.